காவியம் பாடவா காதலே.
ஏங்க
என்ன குழந்தை?
உங்க அம்மா கூப்பிட்டு வாரேன்னு சொல்றியே, அது எதுக்காக உங்களை கூப்பிட்டு இருக்கான்னு தெரியலையோ? உங்களுக்கு வேற ஒரு பொண்ணை கட்டி வைக்கிறதுக்காக தான் கூப்பிட்டியாவே. என்னைய விட்டுட்டு வேற ஒருத்தி கல்யாணம் பண்ண புரியலோ?
குழந்தை என்ன என்ன பண்ண சொல்றா? வரலன்னா எங்க அம்மா எந்தாலையாவது போயிருவேன்னு சொல்லியாவ.
அப்படியா? அப்ப சரி, நானும் நீங்க போனீங்கன்னா எங்கேயா போயிருவேன்.
குழந்தை எங்க அம்மா எப்படி சொல்றா, நீ எப்படி சொன்னா நான் என்ன பண்றது? நான் போயிட்டு வரேன் குழந்தை. கோயில் விஷயங்கிறதுனால தான் எங்க அம்மா இவ்வளவு அவசரமா கூப்பிடுறாங்க. நீ நினைக்கிற மாதிரி கல்யாணம் எல்லாம் இருக்காது.
நான் சொல்றது கேட்க மாட்டீங்களோ, நம்ப மாட்டீங்களோ? உங்க அம்மா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தான் கூப்பிட்டு இருக்காவ. நீங்க போகவே கூடாது. அப்படியே போறதா இருந்தாலும் என்னையும் சேர்த்து கூட கூட்டிட்டு போங்க. நீங்க மட்டும் தனியா போறதுக்கு நான் விடவே மாட்டேன். ஏன் எங்க அத்தை சரோஜா எல்லாரையும் சேர்த்து கூட்டிட்டு போங்க. எனக்கு உங்க அம்மா மேல சுத்தமா நம்பிக்கை இல்லை, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. எல்லாத்துக்கும் மேல இந்த ரெண்டு சித்திகள் இருக்காவல்ல, இது ரெண்டு பேரும் சரியான வில்லியில என் வாழ்க்கை எப்படி எல்லாம் கெடுக்கலான்னு தான் அலைஞ்சிட்டு இருக்காவ.
ஏய், எங்களை எதுக்கு இருக்கா? அது எங்களை குலதெய்வ கோயிலுக்கு கூப்பிட்டாங்க, அதனால நாங்க போறோம். நாங்க இதுல என்ன பண்ணணும்? எதுக்காக நீ எங்களை வில்லிங்க? நாங்க எப்போ உன் வாழ்க்கையை கெடுத்தோம்? நீயா தான் உன் வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்கா.
தெரியும் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும். யார் யார் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எங்க அத்தை இப்படி எல்லாம் பண்றதுக்கு காரணமே நீங்கள் தான். நீங்க மட்டும் இங்க இல்லாம இருந்தா இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா இருக்காது.
இங்க பாரு கோமரி, நீ என் வீட்டை விட்டு வெளியே போயிட்ட. எங்க வீட்டு விஷயத்துக்கும் உனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனால உன்னை எங்க கூடயும் கூட்டிட்டு போக முடியாது. அது எங்க குலதெய்வ கோயில், அதனால நாங்க தான் குடும்பமா போனோம். நீ எங்க குடும்பமும் கிடையாது, உன்னை நான் சேர்த்துக்கிடவும் மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா என் பிள்ளைய விடு. மாணிக்கா, வா போவோம்.
அப்படியா? அப்படின்னா நான் உங்க பின்னாடி வாரேன், என்னைய கூட கூட்டிட்டு போங்க.
இவனையே நான் என் குடும்பம்னு ஏத்துக்கிடையில, உங்களை நான் எப்படி ஏத்துக்கிடுவேன்? நீங்க யார் எனக்கு? நீங்க யாரும் எங்க கூட வரக்கூடாது. நாங்க தான் போவோம். மாணிக்கா, வா போலாம்.
ஏம்மா இந்த பூஜையை என்ன ஒரு நாள் வச்சுக்கிட முடியாதா? எல்லாரும் சந்தேகப்படியாவல்ல. இது எப்படியே நிறுத்துங்க, இப்போதைக்கு வேண்டாம், இன்னொரு நாள் வச்சுக்கிடுவோம்.
மாணிக்கா, நான் என்ன சொன்ன உன்கிட்ட? நீ என் கூட வரையில நான் எந்த ஆளையாவது போயிருவேன்னுட்டேன்.
ஏத்தான், அத்தை பேசுறதுல உங்களுக்கு தெரியல? யாரையுமே கூட கூட்டிட்டு போக மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அவிய ஏதோ ஒரு தப்பான விஷயம் தான் பண்ண போறவ. உங்களுக்கு வேற ஒரு பொண்ணை கட்டி வைக்க தான் இந்த மாதிரி பண்ணிட்டு தெரியவ. அதனால நீங்க கூட போகாதுங்க தான்.
ஏய் கோமரி, ஒழுங்கா என் வீட்ல இருந்து பிள்ளைய பாத்துக்கன்னு சொன்னதுக்கு நீ இருந்தியா? காலை கிளப்பிட்டு ஆத்தா வீட்டுக்கு ஓடுனால, பிறகு எதுக்கு எங்க குடும்ப விஷயத்துல நீ தலையிடியா?
ஆமா, உங்களுக்கு மூத்த மருமகளும் குடும்பம் கிடையாது, இளைய மருமகளும் குடும்பம் கிடையாது. யார் யாரையோ கூட்டு வச்சுட்டு குடும்பம்னு சொல்லி திருவிய.
மூத்த மருமவளா, மூத்த மருமவளா. என்ன லட்சணத்துல என் வீட்ல இருந்தான்னு எனக்கு தானே தெரியும். கோமரி, நீ எல்லாம் பேசுற வேலையே வச்சுக்க கூடாது. மாணிக்கம், நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, வா போங்க. இதுக்கு மேல இங்க ஒரு நிமிஷம் கூட நிக்க கூடாது.
எம்மா இன்னொரு நாள் போவோமா?
மாணிக்கம், வாரியா இல்லையா?
வாரேம்மா. சொல்லம்மா. என்ன சொல்லம்மா இதெல்லாம்?
அனுஷ்கப்பா, நீங்க இங்க எப்படி?
நீங்க எப்படி?
அது வந்து அனுஷ்கப்பா, குலசாமி.
குலசாமியா? யாரு?
உங்க அக்கா.
என்ன உளர்றா செல்லம்மா? அடி வாங்காமலே கண்ணுல இருந்து தண்ணியா கொட்டுது என்ன?
ஒண்ணும் இல்லைங்க, கண்ணுக்குள்ள மிளகா தூள் விழுந்துட்டு.
உளோ இன்னைக்கு என்ன என்னெல்லாம் உள்ள போகுதுன்னு பாத்துக்கிட்டே இரு. ஆமா, நீ என்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தா?
அனுஷ்கப்பா, லேசா தலை சுத்துற மாதிரி இருக்கு அனுஷ்கப்பா. உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன்?
ஓஹோ, எல்லாம் மறந்துட்டோ.
ஆமாங்க, நடந்து வந்துட்டே இருந்தேனா வழியில எல்லாமே மறந்துட்டேன். அப்படியே உங்க அக்கா வீட்டுக்கு வந்துட்டேங்க. ஆமா அனுஷ்கப்பா, நம்ம வீட்டுல வச்சு நான் என்ன சொன்னேன்?
ஒரு கம்பை எடுத்துட்டு வந்து நாலு போடு போட்டா எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துடும்.
ஐயோ கம்பா, வேண்டாம் அனுஷ்கப்பா, வேண்டாம்.
இப்ப சொல்லு செல்லம்மா, என்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தா? எதுக்காக இங்க வந்து நிக்கிறா?
தம்பி சரத்குமாரி, எதுக்கு இப்படி செல்லமாவை போட்டு கேள்வியா கேட்டுட்டு கிடக்கா? அவ எங்கேயே வந்திருக்கா? நம்ம வீட்டுக்கு தானே வந்திருக்கா.
எக்கா, இவ என்கிட்ட என்ன தெரியுமா போய் சொல்லிட்டு இங்க வந்து நிக்கிறா?
அது எல்லாம் காரணமா தான் பாரு, உனக்கு பேரவு சொல்லி எல்லாத்தையும்.
என்ன காரணமா இருந்தா என்னக்கா? என்கிட்ட இவ எதுக்கு போய் சொன்னா?
சித்தப்பா அவி என்ன சொல்லிட்டு வந்தா உங்ககிட்ட?
என்கிட்ட இவ என்ன சொன்னா தெரியுமாமா? என் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, சீரியஸா இருக்காரு, ஹாஸ்பிட்டல்ல இருக்காருன்னு சொல்லிட்டு வந்தா. இப்ப என்னடானா எங்க அக்கா வீட்டுல வந்து நிக்கா. ஏய் செல்லம்மா.
அனுஷ்கப்பா, கோபப்படாதீங்க அனுஷ்கப்பா, நான் சொல்றது ஒரு நிமிஷம் பொறுமையா கேளுங்களேன். தம்பி, அது ஒண்ணும் இல்லப்பா, நான் சொல்லி.
ஏக்கா நீ சும்மா இருக்கா? நீ எதுவும் சொல்லி சமாளிக்காண்டா. எதுக்காக அவ என்கிட்ட போய் சொல்லிட்டு இங்க வந்து நிக்கா? எனக்கு இதுக்கு இப்பவே உண்மை தெரிஞ்சாகணும். சொல்லு சொல்லுமா, எதுக்காக என்கிட்ட போய் சொல்லிட்டு இங்க வந்து நிக்கா?
அனுஷ்காப்பா, உங்க அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் வந்திருக்கேன்.
எப்படி என்கிட்ட தினமும் போய் சொல்லிட்டு எங்க அக்கா வீட்டுக்கு வந்தா எங்க அக்கா குடும்பம் நல்லா இருக்குமோ? நீ வர இடம் போற இடம் தான் எதுவுமே உருப்படாத, யாரையுமே தான் நல்லாவே இருக்க விட மாட்டியே. வேற எப்படி எங்க அக்கா குடும்பம் நல்லா இருக்கும்? நான் உன்னை இங்க இருந்து கூட்டிட்டு போகும்போதே என்ன சொன்னேன்? இதுக்கு மேல இங்க வரதா இருந்தா என்கிட்ட சொல்லாம வரக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா? எதுக்கு சொல்லாம என்கிட்ட போய் சொல்லிட்டு வந்தா?
தம்பி, அதான்ப்பா நான் சொல்லி ஒரு நிமிஷம் கேளேன்.
ஏக்கா நீ இவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வராதுக்கா. நேத்துதான் இவளை இங்க இருந்து நான் கூட்டிட்டு போயிருக்கேன். உடனே இவன் மறுபடியும் இங்கே வந்து நிக்கா. அப்ப என்னடான்னா ராசாத்தி அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டா. இன்னைக்கு அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இங்க வந்து நிக்கா. இவ என்னதான்க்கா நினைச்சிட்டு இருக்கா? எப்பதான்க்கா திருந்துவா?
தம்பி, அது ஒண்ணும் இல்லப்பா, வீட்ல ஒரே பிரச்சனையும் குழப்பமா வந்துட்டு இருக்கு பத்தியா? அதான் சுவாசியக்காரரை போய் பார்த்தேன், குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போங்கன்னு சொன்னாவ.
அததான் செல்லமாட்ட சொன்னா நானும் வாரேன் மைனின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல.
அப்படியா? அதை என்கிட்ட உண்மையை சொல்லிட்டு வந்தா என்னக்கா? எதுக்காக அவன் என்கிட்ட போய் சொல்லிட்டு வந்தா?
அனுஷ்கா பாட்டிங்க யாசுவேங்கிற பயத்துலதான் போய் சொன்னேன்.
பொய் சித்தப்பா, இது இப்ப சொல்றது பொய் தான்.
ஏய், உனக்கு தெரியுமா? வாயை மூடிட்டு இருந்து, இல்ல மரியாதை கெட்டுற சொல்லிட்டேன்.
நீங்க எனக்கு எப்ப மரியாதை கொடுத்தியா இப்ப கட்டுறதுக்கு? எப்பவுமே எனக்கு மரியாதை கொடுத்ததும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இப்பவா கொடுத்துற போறியா? எனக்கு கல்யாணம் முடியாதுக்கு முன்னாடி தான் நான் யாரோ ஒருத்தி அப்ப கொடுத்தது இல்ல மரியாதை. இப்ப மட்டும் எங்க என்ன மதிச்சிருவா போறியா? நான் சித்தப்பாட்ட சொல்லதான் போறேன். உங்களோட மரியாதை எல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
ஏய் கோமரி, வாயை மூடிட்டு இரு. என்ன புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை இழுத்து விடலான்னு பாக்குறியா?
நீங்க மட்டும் என்ன பண்றீங்க? புருஷன் பொண்டாட்டிய பிரிக்கணும்னு தானே பாக்குறீங்க? நான் சொன்ன மட்டும் தப்பா தெரியுதா? சித்தப்பா, செல்லம்மா சித்தி இப்ப எதுக்குங்க வந்திருக்காரு தெரியுமா?
ஏய், வாயை மூடிட்டு போயிருட்டேன்.
சொல்லம்மா, வாய மூடிட்டு இருக்க வேண்டியது அந்த பிள்ளை இல்ல, நீதான். இல்ல செவுல இப்ப பேந்துரும்.
அனுஷ்காப்பா இல்ல அனுஷ்காப்பா, அவளுக்கு வாழ்க்கை மேல பொறாம, அத தேவையில்லாம நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டையை மூட்டி விட பாக்கா.
நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒண்ணும் எங்க அக்கா கிடையாது. எங்க அக்கா தான் நீ சொல்றத அப்படியே கேட்டுட்டு நடப்பா. எனக்கு நீ யாருன்னு நல்லா தெரியும். அதனால நீ ஒண்ணு என் காதுல பூ சுத்தாண்டா, சுத்துற வரைக்கும் போதும். சரோஜா என்னமாச்சி சொல்லுமா?
அது வந்து சித்தப்பா, இவிய மாணிக்காத்தானுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாவ. நாங்க கேட்டதுக்கு பூஜை பண்ண போறோம்னு பொய் சொல்லிட்டு இருக்காவ. அதுவும் குலதெய்வ கோயிலுக்கு போறவ மருமகளை எல்லாம் கூப்பிடாம. ஏன் என் புருஷனை கூட கூப்பிடாம தான் போறவ சித்தப்பா. கேட்டதுக்கு அத்தானுக்கு இது தனி பூஜையா வேண்டுதலாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, அதுதான் கேட்டுட்டு இருக்கோம். நீங்களாவது இவியட்ட என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லுங்க, நாங்களும் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம்.
ஏக்கா என்னக்கா இதெல்லாம்? உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன்லக்கா, மாணிக்கத்துக்கு கல்யாணம் முடிச்சா என் பிள்ளை வாழ்க்கை கெட்டு போயிரும் சொன்னா இல்லையா? என் மாப்பிள்ளை ஏற்கனவே கோவத்துல இருக்காருன்னு உனக்கே தெரியுமேக்கா. மறுபடியும் எதுக்காக நீ இப்படி ஒரு தப்பு பண்ற? அப்போ தம்பி வேண்டாம்னு நினைச்சிட்டியோ?
ஐயோ இல்ல தம்பி, அக்கா அப்படிலாம் நினைப்பேனா?
பிறகு நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படித்தானக்கா தோணுது. என்ன இதெல்லாம்? அவளுக்குதான் பிள்ளை வாழ்க்கைய பத்தி அக்கறை இல்ல, உனக்குமாக்கா என் பிள்ளை வாழ்க்கைய பத்தி அக்கறை இல்லாம போச்சு. மாப்பிள்ளை அன்னைக்கே தெளிவா சொல்லிட்டாங்கன்னு உங்ககிட்ட நான் சொன்னேன்ல. அப்படி இருந்தா நீ மாணிக்கத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு எடுத்துருக்க அப்படிதானே?
தம்பி கோவப்படாதப்பா, குலதெய்வ கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
அப்புறம் எதுக்கு அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா?
இங்க பாரு தம்பி, இந்த கோமரியை நான் மருமகளாவே ஏத்துக்கிடல. அவ அவ்வளவு பெரிய பொய் சொல்லியிருக்கா, அவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கா. அவளெல்லாம் என் வீட்டு மருமகளா என்னால ஏத்துக்கிட முடியாது. வேற எப்படி அவ என் குடும்பத்துல சேருவா? அதனால அவளை கூட்டிட்டு போக முடியாது. சரோஜா மாசமா இருக்கா, அதனால அவளையும் கூட்டிட்டு போக முடியாது.
அத்தானி ஆனந்தி எங்கக்கா? அவியலையும் கூட்டிட்டு போகலன்னு சொன்னாலே சரோஜா.
அது சொத்த நேரம் கழிச்சு வருவோம் தம்பி. நாம தான் முன்ன கூட்டி போய் எல்லாம் ஏற்பாடையும் பண்ணணும்.
அப்ப சரிக்கா, வா போவோம். அவிய ரெண்டு பேர் தானே உனக்கு வரக்கூடாது, நான் உன் கூட வரேன், வா போலாம். அங்க வந்து என்ன பூஜை நடக்குன்னு நானும் பாக்கேன்.
தம்பி, நீ எதுக்கு அங்கெல்லாம் வந்து அலைஞ்சுக்கிட்டு? நீ வீட்டுக்கு வாப்பா. வேணும்னா செல்லம்மாவையும் கூட்டிட்டு போ. இத நாங்க பாத்துக்கிடுவோம்.
ஏக்கா, உன் பேச்சில எனக்கு தெரிஞ்சிட்டுக்கா, நீ ஏதோ தப்பு பண்றான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. ஏங்க அப்படி இருக்கா?
தம்பி, ஒரு தப்பு இல்லப்பா, குலதெய்வ கோயிலுக்கு தான் போறோம்.
அப்ப சரி வா, நம்ம போவோம். நானும் கூட வரேன். என்ன குலதெய்வம் என்ன பூஜைன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
வேணாம் தம்பி, அது ரொம்ப நேரம் ஆகும், நீ வீட்டுக்கு போயேன்.
எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லக்கா, வாங்க எல்லாரும் போவோம். சரோஜா, குழந்தை, நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்கம்மா. அது என்ன பூஜைன்னு நானும் போய் பார்த்துட்டு வாரேன். ஏக்கா, எல்லாரையும் கூட்டிட்டு வா, வா போவோம்.
மைனி, என் புருஷன் கூப்பிட்டாரு மைனி, இப்ப என்ன செய்ய? அதான் எனக்கு தெரியல செல்லம்மா. என் தம்பி கிட்ட உண்மையை சொன்னா கோவப்படுவானே. இப்ப என்ன செய்ய? மைனி, எதுக்காக மைனி பயப்படுறீங்க? முதல்ல அங்க போவோம், அதுக்கு பிறகு உங்க தம்பி கிட்ட பேசி எப்படியாவது சமாளிச்சுவோம். இந்த இடத்துல இருந்து நம்ம போனா போதும் மைனி. மான் கிட்ட கூப்பிடுங்க, கிளம்புவோம் வாங்க. ஐயோ வேண்டாம் மைனி, என் புருஷனுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், கொன்னே போட்டுருவாரு. ஆமா ராசாத்தி, என் தம்பிக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், ரொம்ப கோவப்படுவான். அதனால அவனை கூட்டிட்டு போக வேண்டாம். மைனி, இதுல நின்னு பேசிட்டு இருந்தா நல்ல நேரம் முடிஞ்சிரும்.
ஏக்கா வா போவோன்னே.
சரி தம்பி, போவோம்.